Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகே, சோ நம்மளுடைய எனர்ஜி எந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்துல வேலை செய்யுது அப்படின்ற ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேச ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு காலையில எனக்கு ஒரு கால் வந்தது. யாருன்னு பார்த்தா ஒரு டாக்டர், எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. அவங்க என் கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க நம்பர் வந்து டெலிட் ஆயிருக்கு. என் போன்ல நிறைய பேரோட நம்பர் டெலிட் ஆயிடுச்சு. காலையில நம்பர் வந்துச்சு. நான் எப்பவுமே நார்மலா ஒர்க்ல இருக்கும்போது எடுக்க மாட்டேன். ஆனா எனக்கு தெரியல, திடீர்னு இது எடுன்னு என் மனசு சொல்லுச்சு. அட்டன் பண்ண அந்த டாக்டர் கால் பண்ணியிருக்காரு. எப்படி இருக்கீங்கன்னு கேட்டு நான் நார்மலா பேசும்போது எதுக்கு கால் பண்ணாங்க அப்படின்னா, அவங்க ரீசெண்டா ஒரு மணியை வந்து manifest பண்ணியிருக்காங்க. அதை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணதான் கால் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, அவங்களுடைய, அதாவது நான் ஒரு ஹிப்னாட்டிசம் போட்டிருப்பேன் இல்லையா, மணி ஹிப்னாட்டிசம்னு என்னோட சேனல்ல நான் போட்டிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, மணி பணம் அப்படியே வந்து மழை மாதிரி உங்க மேல பெஞ்சதுன்னா நீங்க என்னெல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க, அந்த பணத்தை நீங்க எப்படியெல்லாம் அள்ளுவீங்க, எப்படி மூட்டை கட்டுவீங்க, பீரோல அடுக்குவீங்களா, வீட்டுல அடுக்குவீங்களா, என்னதான் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு ஹிப்னாட்டிசம் வந்து நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன் இல்லையா. அந்த ஹிப்னாட்டிசம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஜஸ்ட் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து டைம் கேப்ல அவங்க ஒரு பத்து நிமிஷம் தான் சொன்னாங்க. ஒரு பத்து நிமிஷம் நான் வந்து நல்லா நிம்மதியா கேட்டேன். அதாவது ஆஃப் அன் ஹவர் இருக்கு அப்படின்னா ஒரு பத்து நிமிஷமா அது, அதுல பத்து நிமிஷம் நீங்க நல்லா கேட்டா கூட போதும், ஓகேவா? சோ ஒரு பத்து நிமிஷம் அந்த பணத்தை ஃபீல் பண்ணியிருக்காங்க. உண்மையாவே இவ்வளவு பணம் நம்ம கிட்ட இருந்தா என்ன பண்ணுவோம், அந்த பணத்தை தொடுற மாதிரி, அந்த பணத்தை எண்ற மாதிரி, அந்த பணத்தை அள்ளுற மாதிரி இதை வந்து திங்க் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டாங்க, மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த வேலையும் இல்லை. அடுத்த நாள் பேங்க் அக்கௌண்ட்ல, அவங்களுடைய அக்கௌண்ட்ல ஐம்பதாயிரம் பணம் கிரெடிட் ஆயிருக்கான். அதுவும் எப்படின்னா, அவங்களே கால் பண்ணி உங்களுக்கு வந்து பிப்டி தௌசண்ட் வந்திருக்கு, மணி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அமௌண்ட்டை வந்து போட்டு விட்டுருக்காங்க. இவங்க என்கிட்ட எப்படி சொன்னாங்கன்னா, எனக்கே தெரியல அந்த பணம் எப்படி எனக்கு வந்துச்சு. ஏன்னா நான் காலைல காலைல கொஞ்சம் பிஸியா இருந்தேன், அதனால நானும் டீட்டெயில்டா கேட்கல, இதை மட்டும் தான் சொன்னாங்க. எனக்கே தெரியல, எனக்கு செம்ம ஷாக்கு, நான் எப்படி manifest பண்ணனே தெரியல. மேபி அது வந்து அவங்களோட ஒரு இன்ட்ரெஸ்ட் அமௌண்டா இருக்கலாம், அது என்னன்னு எனக்கு தெரியல, நான் சரியா அதை டீட்டெயில் கேட்கல. ஆனா அவர் சொல்லும்போது எனக்கே ஷாக்கா இருந்தது. வா சூப்பர், பரவாயில்லையே, நீங்க ஒரு பத்து நிமிஷம் manifest பண்ணி அடுத்த நாளே உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் பணம் வந்திருக்கு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். சோ என்னன்னா, இதற்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்க தான். அவங்களுடைய எனர்ஜி பியூரா universe க்கு போயிருக்கு. இங்க பாருங்க, நீங்க ஒரு விஷயம் manifest பண்றீங்க. manifest னா என்ன தெரியுமா? உங்களுடைய உணர்வுகளை இந்த பிரபஞ்சத்திற்கு அனுப்புறீங்க, சரியா? நல்ல உணர்வை கொடுக்குறீங்க. முதல்ல உங்களுக்கு தெளிவான நல்ல உணர்வு உங்ககிட்ட இருந்து வெளியே வரணும் அப்படின்னா உங்களுடைய மனம் முதல்ல அமைதியா இருக்கணும்.
இதுல எத்தனை பேருக்கு மனம் அமைதியா இருக்கு? உண்மையை சொல்லுங்க. மன அமைதினா என்ன தெரியுமா? எதையுமே அது ஓவரா திங்க் பண்ணாது, பிரச்சனைகளை வந்து அதிகமா திங்க் பண்ணாது. வாழ்க்கைக்கு தேவையானதை மட்டும் அந்த டைம்ல பர்டிகுலர் டைம்ல திங்க் பண்ணிட்டு மத்த டைம்ல அதோடைய வேலையை அப்படியே அழகா பார்க்கும். காலையில இருந்து நைட் வரைக்கும் உங்களுக்கு ஒரு வேலை இருக்கு அப்படின்னா அந்த வேலையை அதை அழகா அனுபவிச்சு ரசிச்சு செஞ்சுட்டு பர்டிகுலர் டைம்ல அதை manifest பண்ணிக்கும் தேவையானது. ஆனா மன அமைதி இல்ல அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா, எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையில கவனம் இல்லாம தேவையில்லாத எண்ணங்கள் உங்க மைண்ட்ல ஓடுது பாருங்க, அதுதான் உங்க மன அமைதியை கெடுக்கும். சோ இதுல முக்கியம் என்ன அப்படின்னா, நீங்க ஒரு விஷயம் manifest பண்றீங்கன்னா உங்களுடைய மனம் எந்த அளவுக்கு அமைதியா இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது சீக்கிரம் நடந்துரும். ஓகேவா? இப்ப யோசிச்சு பாருங்க, உங்களுடைய மைண்ட்ல இருந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் எண்ணங்கள் வந்து பிரபஞ்சத்துக்கு போகுதுன்னு வச்சுப்போம். ஆக்சுவலி எழுபதாயிரம் எண்ணங்கள் வரும். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு பத்தாயிரம் வச்சுக்கிறேன். பத்தாயிரம் எண்ணங்களுக்கும் நீங்க பத்தாயிரம் உணர்வுகளை மாத்தி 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 கொடுத்தீங்கன்னா பிரபஞ்சம் எதை எடுத்துக்கும்? எந்த உணர்வை நீங்க அதிகமா கொடுத்திருக்கீங்களோ அதை எடுத்துக்கும். இப்போ நீங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லது நினைக்கிறீங்க, ஆனா மீதி இருக்கிற ஒரு அஞ்சு மணி நேரம் வாழ்க்கைக்கு தேவையில்லாத ஆல்ரெடி நடந்த தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு வருத்தப்படுறீங்க அப்படின்னா நீங்க பண்ண பத்து நிமிஷம் மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் ஆகுமா? இல்ல அஞ்சு மணி நேரம் ஒரு விஷயத்த நினைச்சு ஃபீல் பண்ணீங்களே அது ஒர்க் ஆகுமா? புரியுதா? அப்போ நீங்க manifest பண்றதுக்கு உங்களுடைய மனநிலை ரொம்ப முக்கியம். முதல்ல தேவையில்லாத விஷயங்களை அதிகமா யோசிக்காதீங்க, அது வாழ்க்கைக்கு பிரயோஜனமே கிடையாது. முதல்ல லிஸ்ட் போடுங்க, உங்களுக்கு எது எதெல்லாம் தேவையான விஷயம், எது எதெல்லாம் தேவையில்லாத எண்ணங்கள்னு லிஸ்ட் போடுங்க. உங்க எண்ணத்தை செக் பண்ணுங்க. ஓகேவா? அது வந்து முக்காவாசி வந்து இன்னொருத்தவங்களை வச்சு ஒரு எண்ணம் வருது, அவங்க என்ன அப்படி சொல்லிட்டாங்க, இவங்களுக்காக நான் வாழ்ந்து பார்க்கணும், இதுக்காக நான் அப்படி பண்ணணும்னு இன்னொருத்தவங்களை வச்சு ஒரு எண்ணம் வருதுன்னா அது வேஸ்ட். அந்த எண்ணத்துக்கு தயவு செஞ்சு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. உங்களுடைய மனதுக்குள்ள இருந்து என்ன வருதோ அதுதான் ஒரிஜினல் எண்ணம். ஏன்னா உங்க மனம் எப்பவுமே உங்களுக்கு தேவையானதை மட்டும்தான் எடுத்து கொடுக்கும். ஆனா ஒரு எண்ணம் வருது, அந்த எண்ணம் வந்து உங்களை சுத்தி இருக்கிறவங்களை சார்ந்த எண்ணமா இருக்கு, அவங்க சில விஷயம் பண்ண எண்ணமா இருக்கு அப்படின்னா அந்த எண்ணத்துக்கு சொந்தக்காரவங்க நீங்க கிடையவே கிடையாது. அந்த எண்ணத்துக்கு சொந்தக்காரவங்க அவங்க தான். ஓகேவா? சோ முதல்ல எண்ணத்தை செக் பண்ணுங்க. நல்ல எண்ணமா இருந்ததுன்னா ஓகே கண்டினியூ பண்ணுங்க. தேவை இல்லாத எண்ணமா இருந்ததுன்னா ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டாப் பண்ணிட்டு மனதை நீங்க நிம்மதியா வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் manifest பண்ணா கூட அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலை செஞ்சிடும். ஏன் அஞ்சு நிமிஷம்? வெறும் sixty eight seconds, one minute eight seconds ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா கூட அது manifest ஆயிடும். ஏன்னா சிக்ஸ்டி எயிட் செகண்ட்ஸ்ன்றது ஒரு ரூல்ஸ் இல்லையா? அந்த ரூலை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு மனதை நிம்மதியா வச்சிருந்தீங்கன்னா அது manifest ஆகும். ஸோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும்னா அது ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கிற மாதிரி உங்க பக்கத்துல உங்க மன கண்ணுல பார்த்து அதை அனுபவிங்க. அதை அனுபவிக்கும் போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது உங்க வாழ்க்கையில கிடைச்சுதான் ஆகும். ஓகே, ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.